நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலான ப்ரோட்டீன் கொடுக்குறதுல இந்த கொண்டக்கடலையும் ஒன்று. இதில் ப்ரோட்டீனும் இருக்குது, ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொண்டைக்கடலையும் கேப்சிகத்தையும் வச்சு தோசை ரெடி பண்ணேன். கேப்சிகம் வந்து நமக்கு பாடி பெயின் இருக்குது, டயர்டாக இருக்குன்னா இமீடியட் ரிலீஃப் தரது இந்த கேப்சிகம் தான். 2 நாள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பாடி பெயின் இருக்காது. இப்போ நான் நைட் ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்கேன் கொண்டைக்கடலையே நான் எடுத்துகிட்டேன். ஒரு கப்பு நிறைய ஊற வச்சுருந்தேன், அதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரே ஒரு கேப்சிகத்தை கட் பண்ணி குடமிளகா கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு தயிர், கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை ரவை சேர்த்துட்டேன். ரவை சேர்த்துனா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி, தோசை பேட்டர் ரெடி பண்ணுற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு தோசை ஊற்றுற அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இந்த மாவு ரெடி ஆகிடும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஊற்றணும், இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் உடஞ்சிரும் தோசை. ஸோ தோசை பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா நீங்கள் வந்து ஊற வைக்கணும், இல்லை நீங்கள் வந்து பெர்மெண்டேஷன் பண்ணணும் அந்த மாதிரி அவசியமே கிடையாது. அப்படியே நீங்கள் அரைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக தோசை ஊற்றிட்டு இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு 2-3 தடவை நார்மல் தோசை இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி பச்சை பயிறு இல்லை கொண்டைக்கடலை அந்த மாதிரி தோசை ரெடி பண்ணி சாப்பிடுங்க. நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.